வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அமைச்சரவையில் அதாவது வந்து மாற்றம் இருக்கலாம், ஆனால் அமைச்சர்களுக்குள்ளேயே முரண்பாடு. என்ன முரண்பாடு? nirmalasitharaman ஒரு பதிலை சொல்கிறாங்க, அதே பதிலை ஓவைசியோடைய அசாருதீன் வந்து நம்ம இவர்கிட்ட கேட்குறார், அமித்ஷாட்ட கேட்குறார். உள்துறை அமைச்சகம் ஒரு ரிப்போர்ட்டு தருது, nirmalasitharaman ஒரு ரிப்போர்ட் தராங்க. சரி, ரெண்டும் உண்மையான்னு பார்த்தா ரெண்டுமே போலி. EDயை பற்றி ஒரு விஷயம் நாடாளுமன்றத்தில் கேட்கப்படுது, அதற்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த amitsha உள்துறை அமைச்சகம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிதி அமைச்சகம், இரண்டும் தவறளித்திருக்கிறது. இதற்கு யார் பதில் சொல்வது? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா amitsha வெளியிட்ட பட்டியலில் senthilbalaji உள்ளிட்டவர்கள் பெயர்லாம் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொன்னால் senthilbalaji அவர்களுக்கு இன்னும் கொஞ்சம், ஏன்னா senthilbalaji ஏன் சொல்கிறோம், நம்ம தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி கெஜ்ரிவால் எடுத்துக்கலாம், ஹேமந்த் சோரன் எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், நம்ம மணிஷ் சிசோடியா எடுத்துக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் senthilbalaji வழக்கு வந்து ஜாமீன் ரத்து பண்ண முடியாதுன்னு ஏற்கனவே உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்போ senthilbalaji கேஸுக்கு வலுப்படுத்தும் விதமாக இன்னைக்கு இந்த விவரங்கள் பொது வழியில் வந்திருக்குது. இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்தியா டுடே உள்ளிட்ட ஊடகங்கள்ல இது பெருசாக விவாதிக்கிறாங்க. சரி, அப்போ அப்படி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி என்ன சொன்னாங்க? இந்த மாற்றி சொன்னது அப்படிங்கிறது பிஜேபிக்கு புதுசல்ல. இந்த மாற்றி சொல்றதன் மூலமாக இவர்கள் யாரை காப்பாற்ற போகிறாங்க, இல்லை என்ன அட்வான்டேஜ் இவர்களுக்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஒரு விஷயம் என்னன்னா, இடி அப்படிங்கிற ஒன்று இந்தியாவில் எத்தனை பேர் மேலே கேஸ் போட்டிருக்குன்னு nirmalasitharaman கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் அமித்ஷாவுக்கு உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட யார் கேட்குறா? ஓவைசி. சரி, nirmalasitharaman கேட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமித்ஷாட்ட கேட்கறது எப்போ? இல்லை, அமித்ஷாட்ட கேட்டது ஆகஸ்ட் மாதம், nirmalasitharaman கேட்டது டிசம்பர் மாதம். அப்போ உங்களுக்கு தெரியும், ஆமாங்க, அப்போ என்னங்க amitsha வந்து ஒரு 10ன்னு சும்மா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களும் 10பாங்க. அப்படி இல்லைன்னா 2-3 மாதத்தில் ஒரு 2-3 அதிகமாக இருக்கும், ஒரு 13ன்னு சொல்லுவாங்க. இதில் என்னங்கன்னா amitsha முதல்ல சொல்கிறாரு, அவர் சொல்கிற எண்ணிக்கை 4400. அதே பதில் இன்னொரு எம்பி கேட்குறாரு, ரஞ்சித் சிங் சுத்வாலா, காங்கிரஸ் எம்பி கேட்குறாரு. அவருக்கு nirmalasitharaman கொடுத்த பதில் 911. என்னங்க 911ங்கிறீங்க, amitsha வந்து 4 மாதத்துக்கு முன்னாடியே 4500 வழக்குகள் இருக்குங்கிறாரு. அப்போ அந்த வழக்கெல்லாம் இல்லையா? இடி எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்களா? 911 தான் இருக்கான்னா? இல்லை இல்லை இல்லை, அது இருக்குது. எங்கே மாறுபடுது அப்படின்னா, மாறுபடுறதை தாண்டி இது ஏன் இந்த மாதிரி மறைக்கிறாங்க அப்படின்னா, இவர்கள் வந்து பெரும் எண்ணிக்கையிலான கேஸ் போடுறாங்க, ஆனால் நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் பெருசாக எடுபட மாட்டேது அப்படின்ட்டு பொது வழியில எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் என்னன்னா nirmalasitharaman குறைவாக காட்டுறாங்களாம், 911 தான். சரி, இந்த 911ல் எவ்வளோ கேஸ்மா வந்து ட்ரையலுக்கு வந்திருக்குது அப்படின்னு கேட்டால் வெறும் 42 வழக்குகள் மட்டும்தான் ட்ரையலுக்கு வந்திருக்குது. ட்ரையல்னா இப்போ இந்த செந்தில் பாலாஜிலாம் இருக்காருல்ல, அந்த மாதிரி மற்ற கிட்டத்தட்ட ஒரு 900 வழக்குகள், 900 875 80 கிட்ட வழக்குகள், அதெல்லாம் வந்து இன்னும் ட்ரையலுக்கே வரல. சரி, என்ன நடந்திருக்குது, ஏன் இந்த மாதிரி பொய் சொல்கிறாங்க, என்ன நடக்குது?
அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாடாளுமன்றத்தில் பேசும்போது பொய்யை மட்டுமே பேசுவது அப்படிங்கிறது இன்னைக்கு பிஜேபிக்கு வாடிக்கை. ஏன்னா ஒரு காலத்தில் அவை குறிப்பில் தப்பாக போயிரும்னு பயப்படுவாங்க. இன்னைக்கு அவை குறிப்பாவது ஒன்றாவது, அதெல்லாம் இல்லை, எல்லாத்தையும் மாற்றணும், வரலாற்றையே மாற்றி எழுதுங்கள் அப்படின்னு சொல்கிறவர் தான் ஐயா amitsha. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்து இந்திரா காந்தி வந்து நமக்கும் சைனாவுக்கும் நடந்த போரை வந்து இதில் வந்து பாடப்புத்தகத்தில் இடம்பெறாமல் தவிர்த்தாங்கங்கிறார். இந்திரா காந்தி இருக்கும்போது தான் வங்கதேசத்து போரில் நம்ம ஜெயித்தோம். பாகிஸ்தான் கூட போர் நடந்து இந்திரா காந்தி இருக்கும்போது தான். அதாவது உலகத் தலைவராக இந்திரா காந்தி உயர்ந்ததும் இந்த மாதிரி விஷயங்களால் தான். இது தெரியுமா? இரும்பு பெண்மணியாக பாராட்டப்பட்டாங்க. இதெல்லாம் இங்கே இருக்கவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒருவேளை நேரு அவர்கள் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்பட்டு அவ்வளோ சொத்தை சேர்த்தாருன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. போகிற காலத்தில் அப்படி தான் சொல்லுவாங்க, நேரு ரொம்ப சாப்பாட்டுக்கு இல்லாமல் இருந்தாருங்க, அவர் இப்போ இருக்க சோனியா காந்தி இருக்க வீடெல்லாம் அவர் வந்து கவர்மெண்ட் வந்து ஆட்டையை போட்டது சொல்லான்னு சொல்லுவாங்க. அதனால் இவர்கள் ஏழை இப்போ சுதந்திர போராட்ட தியாகிகளையும் வரலாற்றில் சிறப்பு மிகுந்த தலைவர்களையும் இழிவுபடுத்துவதே வேலையாக போச்சு. இப்போ திடீர்னு வந்து நம்ம அம்பேத்கர் மேலே வர பாசம், அதை அப்புறம் பேசுவோம். ஃபர்ஸ்ட் இந்த மேட்டுக்கு வந்துடுவோம். இப்போ என்னென்னா 2014லேருந்து 2024 வரைக்கும் எவ்வளோ வழக்குகள் போட்டிருக்காங்கன்னு ஓவைசி தலைவர் அசாருதீன் amitshaட்ட கேட்குறாரு. 4467 வழக்குகள். இதில் ஆகஸ்ட் மாதம் ECIR நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க, அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா amitsha சொல்கிற தகவல் பார்த்தீங்கன்னா இல்லை இந்த அதாவது என்னன்னா இதெல்லாம் வந்து தகவல் அறிக்கை. ஒரு மொத்தமாக வந்த கேஸு 4467. இதில் இவங்க அதாவது என்னன்னா எக்ஸிக்யூட் பண்ணது, இதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 42 42 4400. என்னங்க பயங்கரமாக இருக்குது வேறுபாடு அப்படின்னா அவ்வளோதான் பண்ணியிருக்காங்க. இதில் என்னன்னா ப்ராசிகேஷன் கம்ப்ளைண்ட் நம்பர் அப்படிம்பாங்க. அது பிரகாரம் இவங்க சொல்கிறாங்க. ரொம்ப குழப்பமாக இருக்கும். குழப்பமாக சிம்பிளாக சொல்கிறதுனா இவங்க தப்பு தப்பாக கணக்கு போடுறாங்க. சரி, இதனால் இவர்களுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இடி, சிபிஐ உள்ளிட்ட அமைப்புகள் வந்து நாட்டில் வந்து ரொம்ப மோசமாக இருக்காங்க அப்படிங்கிறத வந்து இவங்க நினச்சிக்கிட்டாங்க, இதெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு. ஒன்று வேணாம், இப்போ நம்ம 2-3 நாளைக்கு முன்னாடி கதை சொல்லுவோம். 4 நாளைக்கு முன்னாடி, நேற்று முந்தா நாள் வந்து மகாராஷ்டிரா அமைச்சரை விரிவாக்கப்பட்டது. அதில் பங்கேற்ற அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அதுக்கு பாதிக்கு மேலானவர்கள் மேலே இடி கேஸ் இருக்குது. அதையும் தாண்டி ஹேமந்த் பிஸ்வாஸ் யார், இப்போ நம்ம இவர் நம்ம இமாச்சல் முதலமைச்சர், அசாம் முதலமைச்சர் மாட்டுக்கறிலாம் தடை பண்ணுறாரு. அவர் மேலேயே சிட்பண்டு ஊழல் இருக்குது. 2014-15 காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது அவர் மேலே தான் பிஜேபி கேஸ் போட்டது. இன்னைக்கு அவர் பிஜேபிக்கு போய் பிஜேபியில் சிஎம்மாக இருக்கார் அசாமில். அவர் மேலே இருக்க கேஸெல்லாம் வித்ரா வாங்கிட்டாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம நிறையா சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஷிண்டே அவங்க கட்சியில் இருக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபு பட்டேல், அதுக்கப்புறம் அஜித் பவார் மாவாட்டுவாருன்னு நம்ம modi சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சுனிதா பவார் அவங்க மேலே வந்து 2800 கோடி கூட்டுறவு சங்க முறைகேடு இருக்குது. இப்படி எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ் சுவேந்து அதிகாரி, ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸில் சுவேந்து அதிகாரி இருந்தார். அவர் மேலே இடி கேஸ் போடுது. டக்குன்னு ஓடி வந்து அவர் என்ன பண்ணிட்டார், பிஜேபியில் செஞ்சுட்டார், அவர் மேலே கேஸ் முடிச்சிட்டாங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட பேர் மேலே கேஸ், வாஷிங் மிஷின் வாங்கல அந்த மாதிரி. இது உலகம் ஃபுல்லாக தெரியும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இடி அப்படிங்கிற ஒன்று மாறுபட்ட தகவல்கள் கொடுக்கும்போது எங்கே சிக்கல் வருதுன்னா, இடி அப்போ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டா பிஎம்எல் ஆக்ட் பிரகாரம் வெளியில் வர முடியாது அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் இருந்து, அதனால் இடினா நம்ம பயந்துட்டு இருந்தோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுவும் குறிப்பாக 2023 மட்டும் இவர்கள் போட்ட 2023 நம்ம பேர் என்னது செந்தில் பாலாஜிலாம் அரெஸ்ட் பண்ணும்போது அந்த வருடம் மட்டும் 256 பேர் மேலே வழக்கு பதிவு செய்யப்படுது. மொத்தம் போட்டது 911 வழக்குகள். அந்த ஒரு வருடம் மட்டும் 256 வழக்குகள். 2019 பார்த்தீங்கன்னா வெறும் 56 வழக்குகள் தான். ஏன்னா அப்போ பிஜேபி தொழில் பழகிட்டாங்க. ஓ, இந்த பிஎம்எல் ஆக்ட் பிரகாரம் எல்லாத்தையும் வெளுத்து வாங்கலாம்னு சொல்லி இன்னைக்கு இந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் 911 பேரில் 121 பேர் மிக மிக முக்கியமான தலைவர்கள். அந்த பட்டியல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அந்த 121 தலைவர்களில் ஒருத்தர் தான் நம்ம வந்து senthilbalaji. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இது ஏன் வந்து செந்தில் பாலாஜிக்கெல்லாம் நன்மை பயக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 115 பேர் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க. அப்போ இது பெரிய அளவுக்கு நிற்கும். அது மட்டும் இல்லாமல் இடியுடைய அதிகாரத்தை இப்போது உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ senthilbalaji அவங்க தரப்பில் ஆஜராகல வழக்கறிஞர் முகுல் ரோஹித் அவர் உண்மையிலேயே போன தடவைலாம் அவன் தடுமாறிட்டார். அவர் என்ன சொல்லுவார் இப்போ பாருங்க, நாடாளுமன்றம் எப்படிலாம் இப்போ எதிர்கட்சியை பழி வாங்குறாங்கன்னு பாருங்க. இவரானர் நாடாளுமன்றத்தில் nirmalasitharaman அவர்கள் கொடுத்த எழுத்துப்பூர்வமான பதில் 911 நம்பர். ஐயா amitsha கொடுத்த நம்பர் 411, 4400. இதற்கும் இதற்கும் ஒரே கேள்வி, ரெண்டு எப்படி வேறுபடும்? அதையும் தாண்டி இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மொத்த எண்ணிக்கையில் 95% பேர் எதிர்கட்சியாக இருக்காங்க. இது எல்லாம் இன்னைக்கு சொல்லுவாங்க. இது senthilbalaji உள்ளிட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய ஒரு நிம்மதி அளிக்கக்கூடிய விஷயம்தான். சரி, இதையும் தாண்டி இன்னைக்கு மிக மிக முக்கியமான விஷயம், இவங்க இப்போ நம்ம பேசின எல்லாமே நீதிமன்றம் காது கொடுத்து கேட்கும், இப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ உண்மையை மறைத்ததற்காக இன்னைக்கு வந்து நம்ம நிதி அமைச்சகத்தின் மீது குறை சொல்லுவதா இல்லை amitsha மேலே குறை சொல்லுவதா? நாடாளுமன்றத்தில் இது ஏன் இந்த பிரச்சனைலாம் எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம விசாரணை நடந்ததில்லை. விசாரணை நடக்கும்போது நிறைய பேர் பிஜேபிக்கு மாறிட்டாங்க, அவங்க மேலாம் வழக்கு இல்லை. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அஜித் பவார், அவங்க மனைவி சுனிதா பவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரபு பட்டேல், அசோக் சவான் பேர் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேமாந்த பிஸ்வாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதி பேரோட ஃபைலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இது வந்து இன்னைக்கு பெரிய பூதாகரமாக இருக்கு. ஒரு இடி நம்ம என்ன சொல்கிறோம், senthilbalaji தப்பு பண்ணால் ஜெயிலில் போடுங்க, நம்ம தொடர்ந்து இதான் சொல்கிறோம். அவர் தப்பு பண்ணியிருக்காரு மக்கள் நினைக்கிறாங்க அப்படிதான் நம்ம சொல்லுவோம். திமுக ஆதரவாலும் பேசல, தப்பு பண்ணியிருந்தா மக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் அவர் சிறையிலேயே போடாமல் 1.5 வருஷம் வச்சிருக்கீங்களே, அவரை விட அதிகமான குற்றம் செஞ்ச அஜித் பவார் என்ன பண்ணீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க மாவாட்டுவீங்கன்னு, கரெக்டாக? இங்கே மட்டும் அடிக்கடி கேட்குறீங்களா, stalin அப்பவே சொன்னார் senthilbalaji ஒரு ஊழல்வாதின்னு சொன்னார், அவருக்கு போய் மினிஸ்டரில் இடம் கொடுக்குறீங்களான்னு கேட்குறீங்களே, stalin குறை தப்பு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ரைட்பா, நீங்கள் என்னப்பா? அவர் அது பரவாயில்ல, தண்டனை வாங்கி தருவேன், நீங்கள் தான் மாவாட்ட போகிறேன்னு சொல்லிட்டீங்களே, அவரை கூப்பிட்டு துணை முதல்வர் ஆக்குறீங்க, உங்களை கூப்பிட்டு சரிசமமாக உட்காந்து பேசுறீங்க. அப்போ திமுகவை குறை சொல்ல நீங்கள் என்ன யோகியதை இருக்குது? அதையும் தாண்டி திமுக ஊழல் கட்சி, ரைட்டு. நீங்கள் சிஏஜி ஊழல், ராக்கெட் ஊழல், பெகாகஸ் ஊழல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஊழல் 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 ஊழல், நாடாளுமன்றத்தில் நடத்துவதிலே ஊழல் பண்ணியிருப்பாங்க. இவங்க ஆட்சி விட்டு போனால் தான் தெரியுங்கிறாங்க. இப்போ என்ன பயமாகுதுன்னா, இவங்க ஆட்சி விட்டு போனாதான் என்ன, modi யே சம்பாதிச்சிருக்காரு ஆட்சியில் போனோம், ஆட்சி விட்டு போனாதான் தெரியும். எலக்ட்ரல் பாண்டு மூலமாக நீங்கள் மிரட்டி யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்குனீங்க, எல்லா விஷயமும் இருக்குல்ல. இன்னைக்கு என்னன்னா, நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்கனால ஒரு தகவல் நம்ம என்ன கேட்குறோம், சிம்பிள், நாடாளுமன்றத்தில் ஒரு தகவல் தந்தால் அது உண்மையாக இருக்கணும் இல்லைங்க. இனிமேல் வந்து இது நம்ம தமிழகத்தில் மதுரைக்கு மெட்ரோ திட்டம் எப்போது தொடங்கும் இன்னொருத்தர் கேள்வி கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். மெட்ரோ திட்டம் தொடங்கி விட்டது, கட்டுமான பணிகள் முடிந்து விட்டது அப்படின்னு கொடுத்தாங்கன்னா, ஏங்க மெட்ரோ பணிகள் முடியலையேங்க, முடிச்சிட்டோங்க அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க நாடாளுமன்றத்தில்? வாங்க எல்லாரும் மதுரைக்கு போயிட்டு ஃப்ளைட்டு பிடிச்சி வர முடியுமா? இவங்க அப்படி தான் இருக்குதுங்க. nirmalasitharaman ஒன்று சொல்கிறாரு, amitsha ஒன்று சொல்கிறாருன்னா என்ன என்ன நடந்துட்டு இருக்குதுங்க? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு ஒரு தெளிவில்லை. இவர்களுக்குள் ஒருவருக்குள் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இவர் பெரியவன் அவர் பெரியவனான்னு மேட்டர் ஓடிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இவர்கள் இதை பற்றி கவலையும் இல்லை. இவர்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னா, கேள்வி கேட்டாங்க ஏதோ ஒன்று பதில் சொல்லு பார்த்துக்கலாம். அப்போ இவர்கள் சொல்கிற புள்ளி விவரத்தை எப்படி நம்புறது? இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி, ஐயோ என்னங்க அது, நேருக்கெல்லாம் ஒன்றும் தெரியலைங்க. இந்திரா காந்தி ஐயோ ஒன்று, ஐயா modi வந்தோன்னா எங்கேயோ போயிட்டார். எங்கேயோ போயிட்டாருன்னா என்ன, அமெரிக்காக்காரங்க வந்து இங்கே கண்டனம் தெரிவிக்கிறாங்களே, ஐயோ உங்கள் ஊர் ஆளு உங்களை எடுத்துகிட்டு படத்தெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிட்டான்னு சொன்னாங்களே, அந்த மாதிரியா? அந்த மாதிரி நேரு காலத்தில் எதுவும் நடந்ததா? அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அம்பலப்பட்டு நிற்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் இந்தியா முழுக்க ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியது. கண்டிப்பாக கோர்ட்டுக்கு வரும்போது கண்டிப்பாக நிற்கும். இனிமேல் இடி இதுக்கு இப்போ போட்ட வழக்கே ஒன்றும் நடக்காது. இனிமேல் இடி யாரையும் கைது பண்ண முடியாது. அதனால் நிம்மதி, அரசியல்வாதிகள் நிம்மதியாக இருக்கலாம். ஒரு பெரிய பாரம் தீர்ந்ததுன்னு அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, இது வந்து தப்பு பண்ணுறாங்க. இடி வச்சு ரொம்ப பண்ணுறாங்க. பிஎம்எல் ஆக்ட் எதுக்காக கொண்டப்பட்டது? போதைப் பொருள் வழக்குகள், தேச துரோக வழக்குகள். ஆனால் பெரும்பாலும் இவங்க பிடிச்சதெல்லாம் யாருன்னா ஊழல் வழக்குகள், அதுவும் எதிர்க்கட்சி ஊழல் வழக்குகள். அதனால் இது வந்து ரொம்ப கஷ்டமாக ஆகுது. இதற்கு சரியான தீர்வை மக்கள் கொடுப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.